அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் 1/5/2024 முதல் 11/5/2025 வரை மீன ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் பயிற்சி ஆகிறார். தைரியம், வீரம், சகோதர ஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறார். மீன ராசிக்கு இந்த ஆண்டு எவ்வாறு உள்ளது? குரு நிக்கிற பலனும் குரு பார்வை பலனும் ஒரு பக்கபலமாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து எல்லா வரவுகளையும் உங்களுக்கு கொடுத்திருப்பார், தனவரவு. இந்த முறை மூணாம் இடத்தில் வரப்போகிறார். குரு பார்வை 5 உங்க ராசி ஏழாம் இடத்துல பாக்குறாங்க. இது வரைக்கும் திருமணமாகாமல் இருக்கும் மீன ராசி நேயர்களை திருமணமாகும். கலத்தர ஸ்தானத்தில் பார்ப்பதனால தம்பதிகள் இடையில் புரிதல் ஏற்படும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு வருவார்கள். தவறி போன சில வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். கூட்டு தொழில் அமோகமாகவும் விழிப்புணர்வாகவும் நடைபெறும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டு பெறுவீர்கள். அயல்நாடு வேலை வாய்ப்பில் இருந்து வந்த சில சில தாமதங்கள் உங்களுக்கு விலகும். குரு ஏழாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. தந்தையின் ஆரோக்கியம் சிறப்பாக உள்ளது. புனித யாத்திரைக்கு செல்லும் வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளது. தனவரவின் மூலம் பண புழக்காட்டம் அதிகமாக உள்ளது. மருத்துவம் தொடர்பான துறையில் புதிய வாய்ப்புகள் கிட்டும். வழக்கு சார்ந்த சில நுட்பமான விஷயங்கள் நீங்கள் புரிந்து கொள்ளும் காலகட்டம் இது. உங்களுடைய ஒன்பதாம் பார்வை 11ஆம் இடத்தை பார்க்கறாங்க. நீங்க செய்து வர தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புல கிடைத்து நீங்க மாதந்தோறும் சம்பளம் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு சரியான முறையில் லாபம் உங்களுக்கு இந்த முறை வரும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் கைகூடும். நிபுணர்களுடைய ஆலோசனை வியாபாரத்தில் அதீத லாபத்தை மேற்படுத்துவார். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். கௌரவ பொறுப்புகள் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இதுவரைக்கும் குரு பார்வை நம்ம பார்த்தாச்சு. குரு நின்ற பலன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சகோதர ஸ்தானத்துல பாருங்க. நீங்க ரொம்ப தைரியமா இருப்பீங்க. நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் சரியாகத்தான் இருக்கும். இது வரைக்கும் சகோதரர்கள் உங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா இப்ப அவங்களே வந்து உங்களை கூப்பிட்டு சரிசமமா உங்களுக்கு பங்கு கொடுப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பெயர் மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமைது. உடன் பிறந்தவர்கள் அனுசரிச்சு போனீங்கன்னா நிச்சயம் நடக்கும். எதிரே நீங்க திட்டமிட்டு செயல்படுவது இந்த ஆண்டுக்கு நல்லது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சில எதிர்பாராத சில உதவிகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் இருந்துருச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு குறையும். மனதுக்கு நெருக்கமானவர்களின் மகிழ்ச்சிகள் சூழ்நிலை அமையும். மறைமுகமான உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பா இந்த டைம் நீங்க வெற்றி அடைவீர்கள். மீனராசி பெண்கள் புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். தம்பதிக்கிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகரிக்கும். மனதளவில் நிறைந்த பணிகள் செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனை இது வரைக்கும் இருந்ததுன்னா உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துருவீங்க. புதிய துறை சார்ந்த தேடல்கள் பிறக்கும். இந்த முறை மீனராசி பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையாக இருப்பீர்கள். மாணவர்கள் உங்களுடைய கல்வி சிறப்பாக அமைகிறது. போட்டித் தேர்வுகள் ஈடுபட்டு வெற்றி வாகையை சூடுவீர்கள். ஹையர் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலியமா அமையும். நீட் எக்ஸாம் பாத்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்றதுக்குரிய வாய்ப்புகள் உண்டு. ஆராய்ச்சி கல்வியில் எதிர்பாராத முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான எண்ணங்கள், அதுக்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு அனுகூலியமாகவும் இருக்கும், கைகூடி வரும். மாணவர்கள் ஆரம்ப பள்ளியிலிருந்தா நீங்க உயர்நிலை பள்ளிக்கு நல்ல மார்க்கோட போயிருவீங்க. உயர்நிலை பள்ளியில நீங்க 10th நல்லா வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, நல்ல மார்க்கோட ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 11th பிடிச்ச மாதிரி உங்களுடைய கோர்ஸுக்கு நீங்க செலக்ட் ஆவீங்க. 12th முடிச்சு நீட் எக்ஸாம், ஜேஇ எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அனுகூலியமாக உள்ளது. இப்போ உத்தியோகஸ்தானம், பணிபுரியும் இடத்தில் சில சிக்கலான சூழ்நிலைகள் அவ்வப்போது வந்தாலும் உங்களுடைய மேலதிகாரியோட ஆதரவுனால நிச்சயமா நீங்க வருவீங்க. நீங்கள் செய்வது மேலதிகாரி சொல்ற இடத்துல நீங்க விட்டு கொடுத்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு உதவுவார்கள். எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு செலவு பண்றதுக்குரிய காலகட்டமாகவும் இருக்கிறது. வேலை மாற்றம் தொடர்பில் செயலில் சிந்திச்சு செயல்படுவது நல்லது. இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணீங்க, இப்ப வேலை மாத்தலாமான்னு கேக்குறீங்க. ஆக்சுவலா இந்த வேலையை நீங்க தொடர்ந்து இந்த ஆண்டு இருக்கணுங்கிறது இந்த குரு பெயர்ச்சி பலன். உங்களுக்கு அப்படி ஏதாவது ஸ்கோப் நல்லபடியாக இருந்தா நீங்க மாற்றிக்கொள்ளலாம். சுய தொழில் பண்ற வியாபாரிகளுக்கு நிம்மதியான வாய்ப்புகள் உண்டு. சில இடத்தில் அலைச்சல்களும் அதிகரிக்கும். கூட்டாளி இடத்தில் அனுசரிச்சு கொள்ளுங்க. எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தில் இருப்பீங்க. போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். மறைமுக தடையால் கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு தாமதமாகும். ஆனால் வாய்ப்புகள் தாமதம் ஆனாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான தொழில் உங்களுக்கு அமையும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமா அமையுதுங்க. கலைஞர்களுக்கு அவர்களுக்கு பாத்தீங்கன்னா அனுகூலியமாகவும் இருக்கும். உடனிருப்பு ஒத்துழைப்பால் புதிய வாய்ப்புகள் கிட்டும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் போட்டு படம் எடுத்து ரிலீஸ் பண்ற டைம்ல பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கூட நீங்கி கணிசமான ஒரு லாபத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க. மூத்த கலைஞர்கள் ஆலோசனை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். திறமைக்கு உண்டான பாராட்டு விழாக்களும் உங்களுக்கு ஒரு மதிப்பு சர்டிபிகேட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நன்மைகள் மீனராசி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சினால் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாலும் சேமிப்புகளும் மூலியமா உங்க முன்னேற்றத்தை நீங்க உருவாக்குவீங்க.
கவனமா இருக்க வேண்டிய இடம் பாத்தீங்கன்னா புதிய தொழில்நுட்ப சார்ந்த விஷயத்தில் சிந்தித்து செயல்படுவதே நல்லது. தேவையில்லாத விரயங்கள், அதாவது நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா தேவையுள்ள பொருட்களை வாங்கி நல்ல விதமா செலவு பண்றது நன்மையை அளிக்கும். வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்து வாருங்கள். சகல விதமான தடைகளும் நீங்கி மனக்குழப்பம் நீங்கி அம்பிகை உங்களுக்கு அருள் புரிவார். மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் பாத்தீங்கன்னா 70% உங்களுக்கு மதிப்பெண் கொடுக்கலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் பாத்தீங்கன்னா மீனராசிக்கு சொல்லி முடிச்சாச்சு. 12 ராசிகளுக்கும் நம்ம குரு பெயர்ச்சி சொல்லி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். அந்தந்த வீடியோக்கள் நீங்க பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கோதை.